ஒரு பிளாட் வாங்கணும், அதுவும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கணும், இல்ல வீடு கட்ட வாங்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, அதுவும் Madurai யில எங்கன்னு கேட்டீங்கன்னா நம்ம கடச்சனந்தல்ல புதுப்பட்டி ரோட்ல, அதாவது புதுப்பட்டி மெயின் ரோட்ல ஸ்ரீ Gayatri Nagarன்ற ஒரு ஏரியால ஒரு பிளாட் ஸோ இந்த பிளாட்டு என்னென்ன சைஸ்ல, என்னென்ன சென்ட்ல, அதுவும் இந்த பிளாட்டு எந்த திசையில இருக்குன்னு டீடைல்டா நம்ம பார்ப்போம். வீடியோவை கண்டினியூவா பாருங்க. ஸோ இந்த பிளாட்டு வந்து வடக்கு பார்த்த பிளாட்டு. இந்த பிளாட்டோட சைஸ் வந்து எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா 30க்கு 40ல அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த பிளாட்டு 4 சென்ட்ல அமைக்கப்பட்டிருக்கு. அது போக இங்கே வடக்கு பார்த்த பிளாட்டுமே அமைஞ்சிருக்கு, கிழக்கு பார்த்த பிளாட்டுமே அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு விருப்பப்பட்ட பிளாட்டை நீங்க தேர்ந்தெடுத்துக்கலாம். அது போக இந்த பிளாட்டோட சைஸுமே கொஞ்சம் மாறும். அதாவது 30க்கு 50ம் 30க்கு 45 சைஸ்லயுமே இங்கே அமைச்சிருக்காங்க. ஸோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பா அமைஞ்சிருக்கு. இந்த இப்ப இருக்கிற பிளாட்டோட ரேட் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா ஒரு சென்ட் 5.75 சொல்றாங்க. அதாவது 5.75 சொல்லி நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அருமையான வாய்ப்பை கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்கன்னு நான் சொல்லுவேன். தவிர்த்து இன்னும் டீட்டெயில்டாக அந்த இடத்த பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு மறக்காம கால் பண்ணுங்க, ஆர் வாட்ஸ்அப் பண்ணுங்க. கண்டிப்பா எங்க டீம் உங்களை ரீச் பண்ணுவாங்க. நன்றி.